சார், நம்ம தேனி மாவட்டத்திலேருந்து பேசுகிறோம். இந்த பையன் பிறந்து நாலரை மாதம் ஆச்சு. இந்த வ- இது சின்ன வயசுலேருந்து சின்னதாக இருந்துச்சு பிறக்கும்போது. இப்போ வந்து அவன் வளர வளர இதுவும் பெருசாகிக்கிட்டே இருக்குது. இது என்னன்னு மட்டும் எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணி விடுங்க சார்.
ஹாய் வணக்கம், நான் உங்க டாக்டர் தனசேகர் பேசுறேன். ஒரு சுவாரஸ்யமான கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா அந்த குழந்தைக்கு கன்னத்துல சிவப்பா இருக்க ஒரு தடிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஹெமாஞ்சியோமா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த நாளங்களோட ஒரு சின்ன முடிச்சுன்னே சொல்லலாம். ஹெமாஞ்சியோமா பொதுவா குழந்தைங்களுக்கு எதுவுமே பிரச்சனை கொடுக்காது. குழந்தைங்களுக்கு பல இடத்துல ஹெமாஞ்சியோமா வரலாம். இந்த மாதிரி வரக்கூடிய ஹெமாஞ்சியோமாக்கள் சாதாரணமா ஒன்றரை வயசுல இருந்து ரெண்டு வயசுல தானாவே மறைஞ்சிரும். எந்த இடத்துல ஹெமாஞ்சியோமா இருக்குங்கிறத முதல்ல நீங்க பார்க்கணும். குழந்தைக்கு கை மூக்குலயோ அல்லது வந்து குழந்தைக்கு தொடையிலையோ அல்லது குழந்தைங்களுக்கு கண்ணு மேலேயே ஹெமாஞ்சியோமா இருந்தா அவங்களுடைய நார்மல் ஆக்டிவிட்டி அது பாதிப்பு வரலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கட்டாயம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ட்ரீட்மெண்ட் ரொம்ப சிம்பிள். அது மேல அப்ளை பண்ண லோஷன் ஒன்று இருக்கு அல்லது மாத்திரை இருக்கு. இது கொடுத்தா குழந்தைங்களுக்கு ஹெமாஞ்சியோமா குறையலாம். ஹெமாஞ்சியோமாக்களை பத்தி டீட்டெயிலா ஒரு யூடியூப் வீடியோ கூடிய விரைவில் போடுறேன்.